காரைக்குடி அழகப்பாபுரம் முதல் ஏ ஜி தேவாலயத்தில் புனித வெள்ளி விழா உலகெங்கிலும் புனித வெள்ளி கிறிஸ்துவ பெருமக்களால் அனுசரிக்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பாபுரம் முதல் ஏ ஜி தேவாலயத்தில் புனித வெள்ளி விழா நடைபெற்றது. பாஸ்டர் மனோகரன் தலைமையில் நடைபெற்ற போதனை கூட்டத்தில் இயேசுவின் விசுவாசிகள் கலந்து கொண்டனர். திருப்பள்ளியின் போது இயேசுவே மீட்பவர் என்ற தலைப்பில் பாஸ்டர் மனோகரன் தலைமையில் போதிக்கப்பட்ட போதனையில் விசுவாச குடும்பங்கள் அனைவரும் இயேசு கிறிஸ்துவில் பாடும் மரணம் நினைவு கூர்ந்து கர்த்தரை துதித்தார்கள். புனித வெள்ளி விழாவுக்கான ஏற்பாட்டினை தேவாலய நிர்வாகம் செய்திருந்தது.
Yeah, I was Second Corinthians four sixteen says, "Therefore we do not lose heart, but though the outward man is decaying, yet our inward man, inner man, is being renewed day by day." We have an outer man and our inner man, and we should know that we
பட்டிருந்தார்கள். அதில் இரண்டு பேரிலே ஒருவன் இயேசுவை பரியாசம் பண்ணினான். ஒருவன் ஆண்டவரிடத்திலே அவன் சில காரியங்கள் கேட்டுக்கொண்டான். எப்படி என்று சொன்னான், தன் நிலையை முதலாவது உணர்ந்து கொண்டான். தன் நிலையை உணர்ந்து கொண்டான். அதோடு மாத்திரமல்ல, இயேசு யார் என்பதை அவன் தெரிந்து கொண்டான். அவரிடத்திலே உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை வேண்டிக் கொள்ளும் என்று கேட்டான். ஆண்டவரும் அவனுக்கு பதில் கொடுத்தார். ஆண்டவருக்கு பயப்பட்டு அதோடு மாத்திரமல்ல,
day by day. So what happened to this thief? The inner man went to be with the Lord, whereas the outer man was buried. In the same way, we know that it is when we close our eyes, when we are in Christ, we will
திட்டமிட்ட போது அவரை சாதாரணமாய் கொலை செய்து விட வேண்டும் அல்லது கொன்று விட வேண்டும் என்றெல்லாம் ஆண்டவர் நினைக்கவில்லை. அவரை எழுதி இருக்கிறபடியே மரத்திலே தூக்கப்பட்ட எவரும்.